ஹீரோ தன்னோட கடல் கன்னி காதலி, அதாவது ஒரு மர்மேட வில்லனுங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும். இதுதான் one line story. But screen பிளேவை ரொம்ப காமெடியா எடுத்துட்டு போனதுனால சைனால இந்த படம் ஒரு பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட பேரு த மர்மெய்ட். இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சைனீஸ் மூவி. நம்ம சொல்லவே தேவையில்ல சைனீஸ் மூவியோட காமெடிஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு. அந்த அளவுக்கு செம்ம காமெடியான படம் தாங்க இது. அதே நேரத்துல கொஞ்சம் ரொமான்ஸையும் காமிச்சிருப்பாங்க. Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக் போட்டுருங்க. இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓபனிங் சீன்லயே மனுஷங்க எப்படி தங்களோட கழிவுகள் எல்லாம் கடலுக்குள்ள கொட்டி கடல்ல இருக்கிற உயிரினங்களோட வாழ்க்கையை நாசப்படுத்தி அதுல எப்படி ஆதாயம் தேடுறாங்கன்றத சொல்லி தான் படத்தை ஓபன் பண்றாங்க. இப்படி காட்டிட்டு இருக்கும் போதே ஒரு பணக்கார குரூப் ஒரு ஐலாண்டை விலைக்கு வாங்குறதுக்காக ஒரு ஏலத்துல ஈடுபட்டு இருக்காங்க. எல்லாருமே நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு அந்த ஏலத்துல ரேட்டை சொல்லிட்டு இருக்கும்போது ரேட்டும் பயங்கரமா ஏறி போகுது. ஒரு வழியா படத்தோட ஹீரோ லியோ ஏலத்துல அதிகபட்ச தொகையை சொல்லி அந்த ஐலாண்டை சொந்தமாக்கிறாரு. இந்த சக்சஸ கொண்டாடுறதுக்காக லியோ தன்னோட வீட்டுல எல்லா பணக்காரங்களையும் பார்ட்டி பண்றதுக்கு கூப்பிட்டுருக்கான். அதுக்காக சைனால இருக்கிற எல்லா பணக்காரங்களுமே லியோ வீட்டுக்கு வராங்க. இதுல சான் ஒருத்தன் தான் வச்சிருக்கிற ஜெட் பேக்ல வந்து இறங்குறாங்க. இவர் பட்ஜெட் அயன்மேன் போல இருக்கு. வந்த எல்லாரையுமே லியோ தன்னோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா welcome பண்றான். ஆனா இந்த ஏலமே லியோவை மாட்டி விடுறதுக்காக தான் இவங்க பண்ணிருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. ஏன்னா லியோ வாங்கின ஐலாண்ட் ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அரசாங்கத்தால அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த ஐலாண்டை சுத்தி நிறைய டால்பின்ஸ் இருக்கிறதாகவும் அதை ரியல் எஸ்டேட்காக யாரும் வாங்க முடியாதுன்னு இவனுங்க எல்லாரும் பிளான் பண்ணி லியோவோட தலையில கட்டிட்டதா நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை செஞ்சுட்டு அவனுங்க லியோவை பார்த்து அவ்வளவு காசை தூக்கி அந்த ஐலாண்ட்ல கொட்டிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கும்போது லியோ அந்த கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கின ஒரு ரிப்போர்ட்டை காட்டுறான். அதுல அந்த ஐலாண்டை சுத்தி எந்த டால்பினும் இல்ல அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இதை படிச்சுட்டு அந்த பணக்காரங்களாம் நம்ம ராஜதந்திரம் எல்லாம் வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த ஜெட் பேக் போட்டு வந்தான்ல சான், அவன் லியோவை பார்த்து கண்டிப்பா நீ எதுலனா சிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெட் பேக்கை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த ஜெட் பேக் மால் ஃபங்க்ஷன் ஆகி அவன் கொசு மாதிரி இங்கேயும் அங்கேயும் பறக்குறாங்க. இப்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிற லியோ தன்னோட சக்சஸ் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணி கொண்டாடிட்டு இருக்கான். அவனை சுத்தி நிறைய அழகான பொண்ணுங்க சூழ்ந்து இருக்காளுங்க. அந்த இடத்துக்கு வந்த லியோவோட பிசினஸ் எதிரி ரோலன்ற ஒரு லேடி அவளோட வாட்சை கழட்டி அங்க பக்கத்துல இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல தூக்கி போட்டுட்டு அந்த வாட்சோட விலை ஒரு மில்லியன் டாலர், அது எடுக்கிறவங்க அவங்களே வச்சுக்கலாம்னு சொன்ன உடனே லியோவை சுத்தி இருந்த பொண்ணுங்க எல்லாம் தண்ணியில குதிச்சு வாட்ச் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவளுங்க எல்லாருமே சரியான கோல்ட் டிகர்ஸ்னு. இப்போ இந்த லேடி ரோலன் லியோ வசியம் பண்ணி எப்படியாவது அவனோட பிசினஸ் பார்ட்னரா ஆயிடலாம்னு நினைக்கிறா. அதுக்காக அவ லியோ கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கும்போது அந்த ஸ்விம்மிங் பூல்ல குதிச்ச பொண்ணுங்கள்ல இருந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வெளியே வந்து லியோவை பார்த்து பைத்தியக்காரி மாதிரி சிரிக்கிறா. அவ மூஞ்செல்லாம் பார்த்தா டிஃபரெண்டான மேக்கப்பா இருக்குங்க. எங்க இவளால லியோக்கு ஏதாவது ஆபத்தாயிட போதுன்னு நினைச்சு அந்த ஆளோட பாடி கார்ட்ஸ் அந்த பொண்ணை தூக்கி போட்டு பந்தாடுறாங்க. அந்த பொண்ணு ஒரு மர்மெய்ட் மாதிரி ட்ரெஸ் வேற போட்டிருக்கா. அந்த சண்டையை நிறுத்துற லியோ ரோலன் கிட்ட இரு, அந்த பொண்ணு யாரு தான் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ யாரு என்னன்னு விசாரிக்கும் போது அவளோட பேரு அந்த கெஸ்ட் லிஸ்ட்லயே வேற இல்ல. அவ ஆரம்பத்துல இருந்தே லியோவை பார்த்து பைத்தியக்காரி மாதிரி சிரிச்சுக்கிட்டு அந்த ஆள் கிட்ட இவளோட போன் நம்பர் வேற கொடுக்குறா. அவன் கிட்ட இவளோட போன் நம்பரையும் கொடுத்து என்ன டேட்டிங் கூட்டு போவீங்களா ப்ளீஸ் அப்படின்னு கேட்ட உடனே லியோ அந்த போன் நம்பரை வாங்கி தான் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு அவன் பாடி கார்ட்ஸ் கிட்ட அவளை தூக்கி வெளியே போடுங்கடா அப்படின்னு சொல்லிடுறான். அந்த பொண்ணும் கிளம்பி தன்னோட வீட்டுக்கு ஸ்கேட்டிங் போர்ட்ல போறா. அந்த பொண்ணோட வீடு லியோ வாங்கின ஐலாண்ட்ல தான் இருக்கு போல. அந்த ஐலாண்டுக்குள்ள போகும்போது ஒரு பெரிய கொகைக்குள்ள அவ ஸ்கேட்டிங் பண்ணிட்டு போறா. அதுக்குள்ள ஒரு பெரிய பாழடைஞ்ச கப்பல் வேற இருக்கு. இப்பதான் நமக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் காட்டுறாங்க. ஷான் ஒரு மர்மேட், அவளோட குடும்பம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த போட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அந்த ஐலாண்ட் தான் அவங்களோட வீடு. ஆனா அவங்களால அங்க இருக்க முடியல. இது ஏன்னா லியோ என்ன பண்ணிருக்கான்னா அங்க இருக்கிற டால்பின்ஸ் எல்லாம் விரட்டி அடிக்கிறதுக்காக நிறைய மிஷின்ஸ் எல்லாம் அந்த கடலுக்குள்ள இறக்கி அதை வச்சு சோனார் கதிர்கள் எல்லாம் உருவாக்கி அங்க இருக்கிற மீன் டால்பின்ஸ் எல்லாத்தையும் அவன் விரட்டி அடிச்சிருக்கான். இந்த காரணத்தினாலதான் இந்த மர்மெய்ட் ஃபேமிலியும் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அவங்க அந்த மிஷின்ஸோட பாதிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக இப்போ அந்த போட்டுக்குள்ள தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அந்த குரூப்புக்கு ஆக்டோபஸ்னு ஒரு லீடர் இருக்கான். அவனோட பிளான் என்னன்னா லியோவை கொன்னுட்டு மறுபடியும் அவங்களோட ஐலாண்டை கைப்பற்றணும் அப்படின்றது தான். இதை எப்படி பண்ணலாம்னு அவங்க பிளான் பண்ணி உங்க குரூப்லயே அழகான பொண்ணான ஷானை செலக்ட் பண்ணி அவளை வச்சு லியோவை வசியம் பண்ணி எப்படியாவது அவனை இங்க கொண்டு வந்து கொலை பண்ணிடலாம் அப்படின்றது தான் அவங்களோட பிளான். என்னடா மர்மேட்ஸ் போன்லாம் வச்சிருக்கு. இப்ப அந்த குரூப் எல்லாருமே ஷானோட மொபைல் போன் பக்கத்திலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவ கொடுத்துட்டு வந்தால லியோ கிட்ட அவளோட நம்பர், ஒருவேளை அவன் அந்த நம்பருக்கு கால் பண்ணுவானான்னு சொல்லிட்டு தான் பாத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லியோ தன்னோட புது பிசினஸ் பார்ட்னரான ரோலன் கூட ஜல்சா பண்ணலாம்னு நினைக்கும் போது அவ அவனோட மூட ஸ்பாயில் பண்ற மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியாது, ஏன்னா நான் பரம்பரை பணக்காரி, நீ பிச்சைக்காரனா இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்க, எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியும் அப்படின்னு அவனை சொல்லி புண்படுத்திடுறா. இவன் நமக்கு செட் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு லியோவும் ஷான் கொடுத்த அந்த போன் நம்பருக்கு கால் பண்ணி ஷான் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நீ என்கிட்ட டேட் கேட்டல, பத்து நிமிஷத்துல ரெடியாரு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த லேடி ரோலன் கிட்ட உன்னை நான் பார்ட்னரா சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி கெத்தா அங்க இருந்து கிளம்புறான். இந்த நியூஸை கேட்ட ஆக்டோபஸும் அவங்க ஆளுங்களும் லியோ வீட்டுக்குள்ள வந்த உடனே அவனை போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்களோட ஆயுதத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஷானும் சூப்பரா ட்ரெஸ் பண்ணிட்டு லியோ welcome பண்றதுக்காக கதவு திறந்து வெளியே போய் பார்த்தா லியோக்கு பதிலா அவனோட பாடி கார்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்காங்க. அவனுங்க அவளை லியோவோட ஆபீஸ் கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டு இங்கேயே வெயிட் பண்ணு, பாஸ் சீக்கிரம் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த பொண்ணு ஷான் லியோவை கொல்றதுக்காக எடுத்துட்டு வந்த விஷத்தை அந்த டேபிள்ல இருந்த ஒரு தண்ணி கிளாஸ்ல கலந்துடுறா. ஆனா எதிர்பாராத விதமா அந்த ஆபீஸோட செக்யூரிட்டி ஹெட் அங்க வந்துடுறான். ஷான் அந்த தண்ணியில ஏதாவது கலந்துருப்பாளோ அப்படின்னு சந்தேகப்பட்டு அவன் அங்க இருந்த ரெண்டு கிளாஸ்ல ஒரு கிளாஸ் எடுத்து ஷான் கிட்ட கொடுத்து குடிக்க சொல்றான். அவளும் தயங்கி தயங்கி அந்த தண்ணியை குடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல ஷானோட மூஞ்சி மாறுது. ஐயோ விஷத்தை குடிச்சிட்டாளா அப்படின்னு நினைக்கும் போது அந்த தண்ணியில இருந்த ஒரு எலுமிச்சம் பீஸ் அவ வாயில மாட்டிக்குது. அதை எடுத்து காட்டுறா. அவளை பார்த்து அந்த செக்யூரிட்டி கார்டு சிரிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு அவன் வாயில இருந்து நுர தள்ளுது. அந்த ஆள் குடிச்ச தண்ணி கிளாஸ்ல தாங்க விஷம் இருந்திருக்கு. இதனால அவன் வாயில இருந்து நுர தள்ளி கீழே விழுந்துடுறான். அவனை காப்பாத்துறதுக்காக ஷான் பக்கத்துல இருந்த ஒரு ஆல்கஹால் பாட்டில் எடுத்து அதுல இருந்து ஆல்கஹால் அவன் வாயில ஊத்துறா. நல்ல வேலையா அந்த ஆள் பொழைச்சுக்கிறான். ஆனா அந்த ஆளோட அசிஸ்டன்ஸ் பாஸ் டயர்டா இருப்பீங்க, இந்த தண்ணியை குடிங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த தண்ணியை கொடுத்துறானுங்க. அதை குடிச்சிட்டு மறுபடியும் அந்த ஆள் நுர தள்ளி கீழே வந்துடுறாங்க. இந்த சலசலப்புலாம் நடந்துட்டு இருக்கும்போது லியோ அவன் ஆபீஸ்ல இருந்து வெளியே வரத ஷான் பார்த்துட்டு அவனை கொல்றதுக்காக அவனை ஃபாலோ பண்ணி போறாங்க. அவ கடல்ல கிடைக்கிற ஒரு விஷம் வாய்ந்த செடியை எடுத்து லியோ மேல தூக்கி அடிக்கலாம்னு நினைக்கும் போது லியோ மீட்டிங்ல கோவப்பட்டு எவனோ ஒருத்த மேல எதையோ தூக்கி அடிக்கும் போது அது வந்து நேரா ஷானோட தலையில பட்டு அவ மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே ஒரு டேபிளுக்கு பின்னாடி அவ ஒளிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அந்த செடி எடுத்து அவன் மேல அடிக்கலாம்னு நினைக்கும் போது தக்காளி அவ முன்னாடி ஒரு கிளாஸ் இருக்கிறத பார்க்காம அடிக்கிறா. அது அந்த கிளாஸ்ல பட்டு திரும்பி வந்து இவ தலையிலே குத்திக்குது. அவ என்னதான் அதை தூக்கி அவன் மேல அடிக்கணும்னு நினைச்சாலும் எப்படியாவது அது அவ மூஞ்சிலேயே வந்து தாங்க படுது. இதுல வேற சூரப்புலி கிளம்பிட்டாங்க கொலை பண்றேன்னு. அதுல இருந்த பாய்சன்ல அவளுக்கு மயக்கமே வந்துடுது. இருந்தாலும் மனசை தளர விடாம அவ அங்க இருந்த சோஃபா கடியில ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு கத்தி எடுத்து லியோ கால்ல குத்தலாம்னு நினைக்கிறா. ஆனா அந்த ஆளு அவன் ஃபேவரட் சாங்குக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். இதனால ஷான் அவனை குத்த முடியாம ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஒரு கட்டத்துல அவன் தன்னோட டான்ஸ் மூவ் எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது காலை தூக்கி ஷானோட கையிலேயே மிதிச்சிடறான். பாவம் அந்த பொண்ணு வலிச்சாலும் கத்த முடியாம ரொம்ப கஷ்டப்படுறா. கடைசியா எப்படியாவது கத்தி எடுத்து அவன் காலில் குத்தலாம்னு நினைக்கும் போது காலை எடுத்துடுறான். அதை அவ தன்னோட கையிலேயே குத்திக்கிறா. இப்போ ஒரு வழியா லியோ டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே அவனை பின்னாடி இருந்து குத்திரலான்னு சொல்லிட்டு இவளும் அப்படியே கும்ஃபு மாஸ்டர் மாதிரி பறந்து போறாங்க. அந்த ஆளு திடீர்னு ஒரு கால்ஃப் பேட் எடுத்து கால்ஃப் பால் அடிக்கும் போது அந்த பேட் ஷான் மேல பட்டு பறந்து போய் விழுறா. இப்பதாங்க லியோ ஷான் அங்க இருக்கிறதே நோட் பண்றான். ஓ, இவ்வளவு நேரம் அவன் இங்க இருந்தது உனக்கு தெரியல. மறுபடியும் அந்த பொண்ணு லியோவை பார்த்துட்டு என்ன பண்றது தெரியாம அவன் கிட்ட வழிஞ்சு பேச ஆரம்பிக்கிறா. லியோ அந்த பொண்ணை அங்க இருந்து விரட்டி அடிக்கிறதுக்காக நிறைய பணத்தை எடுத்து அவன் மூஞ்சிலே அடிச்சு, உனக்கு பணம் தானே வேணும், இதை எடுத்துக்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றான். ஆனா ஷான் எனக்கு உன் பணம்லாம் வேணாம், நீ தான் வேணும்னு சொல்லும் போது அவனுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுதுங்க. பணம் வேணாம்னு சொல்ற ஒரு பொண்ணை நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கான். உடனே அவன் ரோலன் அங்க வரதை பார்த்துட்டு ஷான் கிட்ட அன்பா பேசுற மாதிரி நடிக்கிறான். பத்தாதுக்கு அவளை வெறுப்பேத்துறதுக்காக ஷானை கூட்டிக்கிட்டு ரோலனை பார்த்து ஹாய் சொல்லிட்டு வர போறாங்க. அந்த லேடி ஷான் அப்படியே கண்ணாலேயே கொலை பண்ற மாதிரி பாக்குறான். ஷான் இப்போ லியோவை லஞ்ச் சாப்பிடறதுக்காக ஒரு தெரு கடை கூட்டிட்டு போய் அங்க இருந்து ஒரு சிக்கனை வாங்கி கொடுத்து அதை சாப்பிட சொல்றா. என்ன பண்றது, இப்ப பசிக்கு எதையாவது சாப்பிட்டாகணும். அதனால லியோ வேற வழி இல்லாம அந்த சிக்கனை ஃபுல் கட்டு கட்டுறான். அதை சாப்பிட்ட அப்புறம் தாங்க அவனுக்கே தெரியுது அந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்றது. அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் திடீர்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா அவன் என்ன சொல்றான்னா, சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க ரொம்ப ஏழையா இருந்தாங்களாமா. அப்போ அவங்க இந்த மாதிரி சிக்கன் எல்லாம் திருடி சாப்பிடுவாங்களாம். அந்த ஞாபகம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஒரு முடிவு பண்ணாராமா, இந்த உலகத்திலே பெரிய பணக்காரனாகி எல்லா சுகத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்றத. இதை கேட்ட ஷான் லியோ கிட்ட, உங்க கோல் ரொம்ப சீப்பா இருக்குது, ஏன்னா பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது, குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லனா, சுவாசிக்கிறதுக்கு ஒரு சொட்டு நல்ல காத்து கூட இல்லனா பணத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறா. அவளை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆன லியோவும் அவளுக்கு ஒரு ஃபைனல் செக்கா ஒன் மில்லியன் டாலர் போட்டு கொடுக்குறான். ஆனா அந்த பொண்ணு அந்த செக்கை எடுத்துட்டு போய் பக்கத்துல எரிஞ்சிட்டு இருந்த ஸ்டவ்க்குள்ள போட்டுறா. எனக்கு உங்க பணம் எல்லாம் தேவையில்ல, எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்றா. உடனே அவ லியோக்காக ஒரு ரொமான்டிக் சாங்க வேற பாடுறா. கூடவே இந்த ஆளும் ஷான் கூட சேர்ந்து பாடுறான். ஷான் அந்த பாட்டை பாடிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல அவளுக்கு அந்த மர்மெய்டு வாய்ஸ் வந்துருது. இதனால பக்கத்துல இருந்த கண்ணாடி எல்லாம் உடைச்சு சதறுதுங்க. இதுல லியோ ஒட்டி வச்சிருந்த ஒட்டு மீசையும் பிச்சிட்டு வந்துருது. அடப்பாவி, ஒட்டி வச்சிருந்தியா? ரெண்டு பேரும் அங்க இருந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்ல ரொம்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இதெல்லாம் செய்யும் போது லியோக்கு தன்னோட சின்ன வயசு வாழ்க்கை ஞாபகம் வந்து அவன் ஷான் கூட இருக்கிறத ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றான். அன்னைக்கு நைட்டு ஷான் லியோவை கூட்டிட்டு போய் அந்த ஐலாண்டை காமிச்சு இங்கதான் என் வீடு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த நேரத்துல ஆக்டோபஸ் கிட்ட இருந்து இவளுக்கு போன் வருது. அவன் ஷான் கிட்ட இப்போ நீ அவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா, நாங்க அவனை கொன்னுடுறோம் அப்படின்னு சொல்றான்.
ஷானோ லியோவோட கையை புடிச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. ஆனா அவளுக்கு லியோ மேல காதல் வந்துருதுங்க. இப்ப அவளுக்கு அவனை கொல்றதுக்கு மனசு வரல. அவ அந்த வீட்டோட கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி லியோ கிட்ட உன்னோட வாழ்க்கையில இதுதான் கடைசி நிமிஷமா இருந்தா நீ எந்த விஷயத்த பார்க்கணும்னு ஆசைப்படுவ அப்படின்னு கேக்குறா. உடனே லியோ கொஞ்சம் கூட யோசிக்காம நான் உன் முகத்தை தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு அவ தான் ஒரு மர்மேடுன்றத லியோ கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் கட்டுறா. அப்ப ரொம்ப இருட்டா இருந்ததுனால லியோ நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லும்போது ஷான் மட்டும் அந்த வீட்டுக்குள்ள போய் லியோவை உள்ள வர விடாம அந்த கதவை சாத்திடுறா. இதை பார்த்துட்டு லியோவும் அவ யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் தேவைப்படும் நினைச்சுக்கிட்டு அங்க இருந்து அவன் சிரிச்சுக்கிட்டே போயிடுறான். ஆக்டோபஸுக்கு லியோவை கொல்ல முடியலையேன்ற கடுப்பு இருக்கு. அதே நேரத்துக்கு ஷானுக்கு லியோ போன் பண்ணி இன்னொரு டேட்டிங்காக கூப்பிடுறான். இதை கேட்ட அந்த மர்மேடு பீப்புளும் இந்த தடவை நம்ம லியோவை கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுக்கிறாங்க. ஆனா ஷான் அரமனசோட அவங்க கூட சேர்ந்து கத்துறா. அடுத்த நாள் லியோ ஷானை கூட்டிக்கிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது ஆக்டோபஸ் ஷெஃப் மாதிரி Dress போட்டுக்கிட்டு லியோவை தான் கையாலேயே கொல்லணும்ன்றதுக்காக அங்க வந்திருக்கான். அவன் லியோவை கொல்லலாம்னு நினைக்கும் போது லியோவோட பாடி கார்ட்ஸ் நிறைய பேர் வந்ததுனால அவனோட ஆக்டோபஸ் கையெல்லாம் காமிச்சு உங்களுக்கு குக் பண்ண போற டின்னரே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவன் கையெல்லாம் தூக்கி அந்த ஸ்டவ் மேல போட்டு குக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவனுக்கு இப்போ வலி தாங்க முடியல. பத்தாததுக்கு அங்க கூட இருக்கிற ஷெஃப்ஸ் எல்லாம் அவனோட கை ஒண்ணு ஒன்னா கட் பண்றாங்க. இதனால அவன் முகத்தை டிசைன் டிசைனா மாத்துறான். லியோ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஷெஃபோட ஸ்டைலே இதுதான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறான். ஒரு கட்டத்துல ஆக்டோபஸுக்கு வலி தாங்க முடியாம அவன் வாயில இருந்து கருப்பு கலர் இங்க எல்லார் முகத்திலையும் துப்பிட்டு அங்க இருந்த ஜன்னல் வழியா குதிச்சு எஸ்கேப் ஆயிடுறான். ஷானோ லியோ கிட்ட இது எல்லாமே உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அதுல எல்லாம் லியோக்கு கான்சென்ட்ரேஷனே இல்லைங்க. ஏன்னா அவன் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த பண்ண போறான். அவன் ஒரு டைமண்ட் ரிங்க ஷானோட கையில போட்டு அவகிட்ட ப்ரொபோஸ் பண்றான். இதனால ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆன ஷானோ என்ன பண்றது தெரியாம உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிட்டு அவ கையில வச்சிருந்த கத்திய லியோ கிட்ட காமிச்சு நான் உன்னை கொலை பண்றதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றா. அதையெல்லாம் கண்டுக்காத லியோ அந்த கத்தியை தள்ளி விட்டுட்டு ஷானை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஷானோ தான் பண்ணதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு அழறாங்க. இந்த சமயத்துல தான் அந்த லேடி ரோலண்ட் உள்ள வரா. அவளை பார்த்த ஷானோ கோவப்பட்டுக்கிட்டு வெளியே போன உடனே லியோவும் ஷானை ஃபாலோ பண்ணிட்டே போறான். அப்ப ரோலண்ட் லியோ கிட்ட என்ன விட்டுட்டு ஒரு பிச்சைக்காரி பின்னாடி போறியா நீ அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவன் நான் அந்த பிச்சைக்காரியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், தயவு செஞ்சு நீ என் வாழ்க்கையில வராத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அன்னைக்கு ராத்திரி ஆக்டோபஸ் லியோவை கொலை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு ஒருவேளை லியோவை ஷான் உண்மையிலேயே காதலிக்கிறாளா அப்படின்ற சந்தேகமும் படுறான். இதை பத்தி அவன் ஷான் கிட்ட கேட்கும் போது அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஷான் மறுக்கிறா. அப்ப அவன் மேல இருந்து ஒரு ஃபேன்ல தொங்கிக்கிட்டே ஷான் முன்னாடி வந்து எங்க என் கண்ணை பார்த்து உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்றான். அவளால கண்ணை பார்க்க முடியலங்க. ஏன்னா அந்த ஃபேனை ஆன் பண்ணிடுறாங்க. அந்த ஃபேன் சுத்துது, கூடவே அவனும் சுத்துறான். இந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது யாரோ அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. திறந்து பார்த்தா அங்க லியோ மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கான். அப்பதாங்க அவன் ஷானுக்கு மர்மேட் மாதிரி வால் இருக்கிறத பாக்குறான். பத்தாததுக்கு அதுக்கு அந்த ரூமுக்குள்ள நிறைய மெர்மைட்ஸ் இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவன் அங்க இருந்து தப்பிச்சு போகலாம்னு நினைக்கும் போது அவனை ஒரு கோணி பையில மூடி தலையில அடிச்சு மயக்கமாக்கிறாங்க. மயக்கம் தெளிச்சு கண்ணை முழிச்சு லியோ பார்க்கும்போது அவன் முன்னாடி ஆக்டோபஸ் நின்னுட்டு இருக்கான். அவன் லியோ கிட்ட, உன் கம்பெனியால எங்களோட வம்சமே அழிஞ்சு போச்சு, நீயே பாரு எப்படி எல்லாம் அவங்க காயப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு காயமான தன்னோட குடும்ப நண்பர்களை காட்டுறான். இதுக்காக நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னோட ஆயுதத்தால லியோவை அடிக்க போகும்போது அவன் என்ன கொலை பண்றதால மட்டும் அந்த சோனார்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆயிடாது, எனக்கு நீங்க ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுங்க, நான் எப்படியாவது அந்த மிஷின்ஸ் எல்லாம் டீஆக்டிவேட் பண்றேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு தெரியாது அந்த மிஷின்னால இவ்வளவு பாதிப்பு வரும்னு, தயவு செஞ்சு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்கும்போது இதெல்லாம் கேட்கறதுக்கு தயாரா இல்லாத ஆக்டோபஸும் தன்னோட கையை வச்சு லியோவோட தொண்டையை நெரிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா சரியான நேரத்துல ஷான் அவனோட கையை வெட்டிடுறா. இதனால லியோவும் அந்த இடத்துல இருந்து எப்படியோ தப்பிச்சு எஸ்கேப் ஆயிடுறான். இதை எல்லாத்தையும் பார்த்த அந்த மக்கள் ஷானை அப்படியே ஷாக்கா பாக்குறாங்க. இதை பார்த்து கோவமான ஆக்டோபஸும் ஷானை கொல்லலாம் நினைக்கும் போது தன்னோட குடும்பத்தை சேர்ந்தவளை கொல்றதுக்கு மனசு வராம அந்த கத்தியை கீழே போட்டு அழறாங்க. அடுத்த சீன்ல லியோ அந்த சோனார் மிஷின்ஸை தானே ட்ரை பண்றதுக்காக டாக்டர்ஸ் கிட்ட அந்த மிஷினை ஆன் பண்ண சொல்லி அந்த வேவ்ஸை தான் மேல செலுத்தும்படி சொல்றான். அந்த மிஷின்ல இருந்து வந்த பவர்ஃபுல் ஷாக் வேவ்ஸ் அவனுக்கு பயங்கரமான வலியை கொடுக்குது. வலி தாங்க முடியாத லியோவும் கீழே விழுந்துட்டு அந்த டாக்டர்ஸ் அந்த மிஷினை ஸ்டாப் பண்ண சொல்றான். அவங்களும் அந்த மிஷினை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்ப அவன் அதிர்ச்சி ஆகிற மாதிரி அந்த டாக்டர்ஸ் அவங்க கிட்ட, சார் நம்ம கடல்ல யூஸ் பண்ண பவரை விட டென் பர்சன்ட் தான் உங்க மேல நாங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறான். இப்ப அவன் தன்னோட தப்ப உணர்ந்து அந்த கம்பெனியோட போர்டு மெம்பர்ஸ் கிட்ட உடனடியா நம்ம இந்த சோனார்ஸ் எல்லாம் டீஆக்டிவேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றான். ஆனா அதை நிறுத்துறதுக்கு அவங்க எல்லாம் தயாரா இல்லைங்க. ஏன்னா அந்த ஐலாண்ட்ல ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த சமயத்துல ரோலண்ட் அங்க வந்துட்டு அந்த போர்டு மெம்பர்ஸோட கம்ப்ளைண்ட் எல்லாம் கேட்டு அவ லியோக்கு சப்போர்ட் பண்றதுக்காக லியோ சொன்ன மாதிரியே நம்ம அந்த சோனார்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றா. இதனால அந்த மிஷின்ஸையும் டீஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. ரோலண்டும் லியோ கிட்ட ஏன் திடீர்னு பிளானை சேஞ்ச் பண்ணிட்ட அப்படின்னு கேட்ட உடனே லியோவும் இப்போ ரோலண்ட் நம்ம பக்கம் இருக்கிறான்னு நம்பி அந்த மர்மைட்ஸை பத்தின எல்லா விஷயத்தையும் ரோலன் கிட்ட சொல்லிடுறான். நம்ம பண்ண காரியத்தால தான் அவங்க இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம காப்பாத்தி ஆகணும்னு சொன்ன உடனே அவ அதை கேட்டு சந்தோஷம்லாம் படாம கோவப்பட்டாங்கிறது வேகமா வெளியே போறா. அப்பதாங்க நமக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த ரோலண்டோட பிசினஸே இந்த மர்மைட்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அதுங்களை வச்சு பணம் சம்பாதிக்கிறது தான். இப்ப வேற லியோ அந்த உண்மையை சொல்லிட்டானா அவங்களுக்கு இப்போ ரொம்ப வசதியா போச்சு. ரோலன் தன்னோட லேப்ல ஏற்கனவே மர்மைடோட டெட் பாடிஸ் எல்லாம் வச்சிருக்கா. ஆனா இப்போ லியோ பண்ண காரியத்தால அவங்கள உயிரோடவே பிடிக்கலாம் அப்படின்னு பிளான் போடுறா. இப்போ ரோலண்டால அந்த மர்மைட்ஸ்க்கு ஆபத்து வரும்னு புரிஞ்சுக்கிட்டு லியோவும் போன் எடுத்து ஷானுக்கு போன் பண்ணி பாக்குறான். ஆனா அந்த நேரம் பார்த்து அந்த பொண்ணு போன் எடுக்க மாட்றா. இதனால வேற வழி இல்லாம அவங்கள காப்பாத்துறதுக்காக கார் எடுத்துக்கிட்டு அவன் அந்த ஐலாண்டு கிளம்புறான். ரோலனும் தன்னோட டீம் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நிறைய போட்ல துப்பாக்கியோட அந்த ஐலாண்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த கொலகாரனுங்களும் அந்த போட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது அங்க எந்த ஒரு மர்மைடுமே இல்லைங்க. ஆனா அவனுங்க விடாம அந்த ஸ்விம்மிங் பூல குதிச்சு பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்தா அடியில எல்லா மெர்மெய்ட்ஸும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. உடனே மேல இருந்த கொலைகாரனுங்க துப்பாக்கியால அந்த தண்ணியை நோக்கி சரா மாதிரியா சுடுறானுங்க. இதனால நிறைய மெர்மெய்ட்ஸுக்கு காயமாகி அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்த தண்ணியே ரெட்டா மாறிடுது. வேற வழி இல்லாத அந்த மெர்மெய்ட்ஸும் தண்ணியில தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து குதிச்சு வெளியே வராங்க. ஆனா அவங்களால அந்த கொலைகாரனுங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியலங்க. வெளியே வந்த மெர்மெய்ட்ஸ் ஒண்ணு ஒண்ணுத்தையும் அவனுங்க கண்டந்துண்டமா வெட்டுறானுங்க. சில மெர்மெய்ட்ஸ மீனுங்க மாதிரி பேக்ல போட்டு கட்டுறானுங்க. ஷான் அந்த தண்ணியில இருந்து பறந்து அந்த வெப்பன்ஸ்ல இருந்து தப்பிச்சு போறா. ஆனா அவனுங்க ரொம்ப பேர் இருந்ததுனால ஷானால அங்க இருந்து தப்பிக்க முடியல. நல்ல வேலையா ஆக்டோபஸ் அவளை காப்பாத்தி அவனோட கையை வச்சு ஒரு உண்டிகோல் மாதிரி பயன்படுத்தி ஷானா அந்த போட்டை விட்டு வெளியே தூக்கி அடிக்கிறான். அவளும் பறந்துகிட்டே அந்த போட்டை விட்டு வெளியே போலான்னு நினைக்கும் போது அந்த போட்டுக்கு மேல இருந்த அந்த கொலைகாரனுங்க ஒரு பெரிய வலையை வச்சு ஷானை புடிச்சிடுறானுங்க. இதனால அவ தப்பிக்க முடியாம மறுபடியும் அந்த போட்டுக்குள்ளேயே விழுந்துடுறா. அவனுங்க கீழே விழுந்த ஷானை கொல்லலாம்னு நினைச்சு கிட்ட வரும்போது திடீர்னு அங்க வந்த ஒரு பெரிய அலை அவனுங்களை அப்படியே அடிச்சுட்டு போகுது. என்னடான்னு பார்த்தா அவங்க குரூப்ல இருக்கிற அந்த வயசான மர்மேட் பொம்பளை தன்னோட பெரிய வாளை பயன்படுத்தி தண்ணியில வேகமா அடிச்சு பெரிய அலையெல்லாம் உருவாக்குறாங்க. இதனால அங்க இருந்த கொலைகாரனுங்கெல்லாம் அந்த தண்ணியில அடிச்சுட்டு போறானுங்க. அந்த லேடியும் விடாம தண்ணிய பீச்சி அடிச்சு அங்க இருந்த கொலைகாரனுங்க ஒரு ஒருத்தரா அவங்க எலிமினேட் பண்றாங்க. ஒரு கட்டத்துல அந்த கொலைகாரனுங்க எல்லாருமே நாக் அவுட் ஆயிட்டானுங்க நினைக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு கொலைகாரன் அந்த வயசான மர்மேட் மேல ஒரு கிரனேட சுடுறான். அது வெடிச்சதுனால அவங்க அப்படியே பறந்து போய் தண்ணியில விழுந்துடுறாங்க. இப்ப அந்த வயசானவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த தண்ணிக்குள்ள சோனார்ஸ் எல்லாம் வேலை செய்யல, உடனே நம்ம உயிரோட இருக்கிறவங்களை கூட்டிக்கிட்டு கடலுக்கு போவோம்னு சொல்லி கடச்சவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு கடலுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. ஷான் உடனே அங்க இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக கடல்ல குதிச்சு நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கா. ஆனா அந்த கொலைகாரனுங்க மேல போட்ல இருந்து ஒரு ஆங்கரை ஷான் மேல ஷூட் பண்ணி அவளை தப்பிக்க விடாம பண்றானுங்க. அவளை விடாம அங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு வேகமா நீந்தி போயிட்டு இருக்கா. ஆனா அவ மேல அடிச்ச ஹூக்கால இவ எங்க நீந்தி போறான்றத மேல ஹெலிகாப்டர்ல இருந்து அவங்க ட்ராக் பண்ணிட்டு போறாங்க. அப்ப அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து ரோலன் ஒரு ராக்கெட் லான்ச்சரை வச்சு ராக்கெட்டை ஷான் மேல அடிக்கிறா. அது ஷான் பக்கத்துல வெடிச்சு அவ தூக்கி வீசப்படுறா. ரொம்ப காயமான ஷான் நிலத்துல வந்து விழுறா. இப்ப ஷான் அந்த கொலைகாரங்க கிட்ட மாட்டிக்கிறா. இன்னொரு பக்கம் காப்பாத்துறதுக்கு கிளம்புன லியோ அந்த ஊருக்குள்ள டிராபிக்ல மாட்டிக்கிறான். இப்ப என்ன பண்றது தெரியாம அவன் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த டிராபிக்ல நம்ம முதல் சீன்ல ஒரு பைத்தியக்கார பிசினஸ் மேன பார்த்தோம்ல, உடம்புல கூட ஜெட் பேக்க மாட்டிக்கிட்டு அவனும் அந்த டிராபிக்ல மாட்டிருக்கான் போல. அவன் லியோ பார்த்து சிரிக்கும் போது லியோக்கு ஒரு ஐடியா தோணுது. இப்ப அந்த கொலைகாரனுங்க துப்பாக்கியால ஷானை சுடலான்னு நினைக்கும் போது லியோ உடம்புல ஜெட் பேக்கோட ஷானை காப்பாத்துறதுக்காக ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி அங்க வந்து நிக்கிறாங்க. இப்ப தெரியுதா லியோ ஏன் அந்த பட்ஜெட் அயன்மேனை பார்த்து சிரிச்சான்னு. ரோலன் துப்பாக்கியால ஷானை சுடும்போது லியோ அவளை காப்பாத்துறதுக்காக அவளை கவர் பண்ணிக்கிறான். அந்த துப்பாக்கியில இருந்த குண்டு அந்த ஜெட் பேக்ல பட்டு அந்த ஜெட் பேக் வெடிக்குது. இருந்தாலும் அவன் அந்த மர்மேட் ஷானை தூக்கிக்கிட்டு கடலை நோக்கி நடந்து போறான். ஆனா இந்த ரோலன் விடாம ஒரு ஆரோகன்னை வச்சு லியோவை சுடுறாங்க. அதுல இருந்து வந்த அம்பு லியோவோட நெஞ்சிலேயே பாயுது. அவனும் அந்த அம்பெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம ஷானை தூக்கிட்டு வந்து அந்த கடலுக்குள்ள தூக்கி போடுறான். கொஞ்ச நேரத்துல அவனுக்கு ஏற்பட்ட காயத்தால அவனும் மயக்கமாயிடுறான். எல்லா படத்துலயும் வரா மாதிரி போலீஸ் கடைசியா வருது. அவங்க வந்து லியோவை காப்பாத்துறாங்க. அந்த சீனை கட் பண்ணி சில நாள் கழிச்சு காட்டுறாங்க. அப்போ ஒரு புக் ரைட்டர் மர்மைட்ஸ பத்தி புக் எழுதுறதுக்காக லியோவை மீட் பண்றான். மர்மைட்ஸ் எல்லாம் உண்மையா நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு லியோ கிட்ட அவன் கேட்கும்போது அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே மர்மைட்ஸ் எல்லாம் உண்மை கிடையாது, எல்லாம் நம்மளோட கற்பனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதே சமயத்துல ஷானும் அங்க வரா. அப்போ லியோ அந்த ஆள் கிட்ட ஷான இவ தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்றான். படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல ரெண்டு பேரும் அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு நீச்சல் அடிக்கிறாங்க. அப்போ ஷான் லியோக்கு கடலோட அழகை காட்டுறா. அந்த மர்மைட் பீப்புளும் ஒன்னாயிடுறாங்க. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. எனக்கு உங்களோட சப்போர்ட்டை நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காம என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.